வணக்கம் யூவர்ஸ், இது ஆலயவாசல் சேனல். சேனலோட நோக்கமே நம்ம நாட்டுல இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது சனி பகவான் இருக்கிற குறிப்பிட்ட சில கோவில்களை பத்தி தான். இந்த கோவில்கள்ல சனி பகவான் சுயம்புவா இருக்கிறாரு, மனைவி குழந்தைகளோட மங்கள சனியா இருக்கிறாரு, பாலசனி அப்படிங்கிற பேரிலையும் இருக்கிறாரு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாம பார்க்க போறது தேனி மாவட்டம் குச்சனூர்ல இருக்கிற சனி பகவான் கோவில் தான். இந்த கோவில்ல சனி பகவான் சுயம்புவா இருக்கிறாரு. சுயம்புவா சனி பகவான் இருக்கிறது இங்க மட்டும்தான். இவர் இங்க லிங்க வடிவத்துல காட்சி தராரு. பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் முதல்ல காகத்துக்கு தான் உணவு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் பிரசாதமானது பக்தர்களுக்கே இங்க கொடுக்கப்படுது. அடுத்து நாம பார்க்க போறது திருவண்ணாமலை மாவட்டம் ஏரிக்குப்பத்துல இருக்கிற யந்திர சனி பகவான் கோவில் தான். இந்த கோவில்ல சனி பகவான் உருவ அமைப்புல இல்லாம யந்திர வடிவுல லிங்க அமைப்புல காட்சி தராரு. மூணாவதா நாம பார்க்க போறது திருநறையூர்ல இருக்கிற மங்கள சனி பகவான் தான். இங்க இருக்கிற ராமநாத சுவாமி கோவில்ல சனி பகவான் தன் மனைவிகளான மாந்தா ஜேஷ்டா தேவியோட காட்சி தராரு. இதோட இவர் குழந்தைகளான மாந்தியும் குளிகனும் இங்க இருக்கிறாங்க. சனி பகவான் மனைவி குழந்தைகளோட இருக்கிறது இங்க மட்டும்தான். இங்க இவருக்குன்னு தனி கொடி மரமும் இருக்குது. இங்க இருக்கிற சனி பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்யும் போது அது நீல நிறமா மாறுறதா சொல்லப்படுது. கருவறையில தசரத மன்னரோட சிலையும் இருக்குது. இங்க இருக்க சனி பகவான அவர் வழிபாடு செஞ்சதாகவும் சொல்றாங்க. உற்சவர் சனி பகவானுக்கு சனி பெயர்ச்சி அன்னைக்கு இங்க திருமணமும் நடத்துறாங்க. கடைசியா நாம பார்க்க போறது தஞ்சாவூர் மாவட்டம் திருக்கோடிக்காவல்ல இருக்கிற சிவன் கோவில் தான். இங்க சனி பகவான் பாலசனி அப்படிங்கிற பேர்ல சிறியவரா காட்சி தராரு. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.